முழங்கால் moottu Vali பார்த்தீங்க அப்படின்னா கோடிக்கணக்கில் மக்கள் வந்து இந்த முழங்கால் மூட்டு வலினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த முழங்கால் மூட்டு வலிக்கு வந்து சரியான சிகிச்சை இருக்கா? அதே மாதிரி ஏன் இந்த முழங்கால் மூட்டு வலிக்கு சரியான சிகிச்சை இல்லை? இப்போ பார்த்தீங்கன்னா மூட்டு வலின்றது வந்து நம்ம ஆர்டிகுலர் கார்டிலேஜ்னு சொல்லுவோம். இந்த ஆர்டிகுலர் கார்டிலேஜ் வந்து தேய்மானம் அடைகிறதுனால வரக்கூடிய பிரச்சனையை தான் வந்து நம்ம முழங்கால் மூட்டு வலின்னு சொல்கிறோம். முழங்கால் மூட்டை சுற்றி தசைகள் இருக்கும். இந்த தசைகள் என்ன பண்ணும் அப்படின்னா முழங்கால் மூட்டுக்கு மூமெண்ட்டை கொடுக்கும், பவரை கொடுக்கும். இந்த தசைகள் இருக்கிறதுனால தான் நம்ம முழங்கால் வந்து அசைக்க முடியுது. அதே மாதிரி ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன், காலை நீட்டி மடக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த காலை நீட்டி மடக்கிறது வந்து இந்த தசைகளோட ஃபங்க்ஷன் தான். சரி, ரைட். ஒரு முழங்கால் moottu Vali வருதுன்னா நம்ம ஆர்டிகுலர் கார்டிலேஜ் வந்து பாதிக்கப்படுதுன்னு சொன்னோம். ஓகே, இந்த ஆர்டிகுலர் கார்டிலேஜ் வந்து ஏன் பாதிக்கப்படுது, எதனால பாதிக்கப்படுது? இந்த தசைகளில் ஏற்படக்கூடிய ட்ரிகர்னு சொல்லக்கூடிய அந்த தசையை இரத்த ஓட்டத்தை பாதிக்கக்கூடிய, அந்த தசையின் நார்மல் பொசிஷனை பாதிக்கக்கூடிய இந்த ட்ரிகர் வந்து தசையில உருவாகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, பொதுவாக வந்து ஒரு தசைன்றது ஒரு மூட்டிலேருந்து, அதாவது ஒரு எலும்புலேருந்து இன்னொரு எலும்புக்கு போயிட்டு அது அட்டாச்மெண்ட் ஆகும். பொதுவாக வந்து முழங்காலை சுற்றி வந்து நிறைய உறுப்புகள் இருக்குது, பர்சா இருக்குது, இந்த லிகமெண்ட் இருக்குது, இதில் அதே மாதிரி சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம முழங்கால் மூட்டு வந்து பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பாதுகாப்பை வந்து உறுதி செய்கிறது என்ன அப்படின்னா தசைகள் தான். இந்த தசைகள் வந்து அது நார்மல் பொசிஷன் இல்லாமல் இறுக்கமாகி அந்த முழங்கால் மூட்டை வந்து பாதிக்கும் போது கண்டிப்பாக நம்மளுடைய முழங்கால் மூட்டு பாதிக்கும். இந்த முழங்கால் மூட்டு பாதிக்கப்படும் போது வலி ஏற்படுது. இந்த வலியை வந்து நம்ம வந்து ஆரம்ப கட்டத்திலேயே சரி பண்ணிக்கணும். அப்படி இந்த வலியை வந்து ஆரம்ப கட்டத்திலேயே சரி பண்ணலைன்னா அது அதிக தேய்மானம் அடைஞ்சு அதிகமான வலியை கொடுக்கும். அதே மாதிரி வந்து ஏதாவது ஒரு பக்கம் வளைய ஆரம்பிச்சிடும். ஒன்று லேட்ரலாக, அதாவது உடம்புக்கு வெளிப்பக்கம் வந்து வளையும், அதே மாதிரி உள்பக்கம் வளையும். இந்த உள்பக்கம் வளையிறத வந்து ஜெனு வேல்கம்னு சொல்லுவோம். வெளிப்பக்கமாக வளைஞ்சுன்னா ஜெனு வேறம்னு சொல்கிறோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டாக முன்பக்கமாக வந்து முழங்கால் வந்து தூக்குன மாதிரி வளைஞ்சிக்கும். சில பேருக்கு பின்னாடி போயிருக்கும். அதே மாதிரி வந்து ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் ஆகிடும் பின்னாடி போயிட்டு. அப்போ இது மாதிரி வந்து நம்ம முழங்கால் வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து முழங்கால் வலியை கவனிக்கலைன்னா இது மாதிரி பாதிப்புகள் ஏற்பட்டு நாளடைவில் நம்மளுடைய இடுப்போட எலும்பு அந்த ஜாயிண்ட்டையும் ஹிப் ஜாயிண்ட்டையும் பாதிச்சிடும். அப்போ ஹிப் ஜாயிண்ட்டையும் பாதிக்கும் போது என்ன ஆகும்? அப்படியே லாக்ஸிட்டி ஆகிடும். அது பார்த்தீங்கன்னா முழங்கால் வலி முத்துனவங்க பார்த்தீங்கன்னா கால் ரொம்ப இப்படி வளைச்ச மாதிரி அப்படியே ஒரு மாதிரி பவுலக்கா அப்படியே வளைஞ்சி அவங்க ஒரு ஸ்டெப்பு வைக்கிறதுக்கே இந்த பக்கம் ஒரு 5 நிமிஷம் ஆகும், இந்த பக்கம் ஒரு 5 நிமிஷம் ஆகும். அந்த அளவுக்கு வந்து ஒரு டேமேஜை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த முழங்கால் மூட்டு வலி. ஆரம்பத்தில் கவனிச்சா இந்த முழங்கால் மூட்டு வலி வந்து ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. அதாவது முழங்கால் மூட்டு வலின்றது இந்த தசை இறுக்கம்தான். இந்த தசை இறுக்கத்தை குறைச்சிட்டு நம்ம அதுக்கு சரியான பயிற்சி, கிட்டத்தட்ட ஒரு 5 பயிற்சி இருக்குது. இந்த 5 பயிற்சியை வந்து சரி நம்ம விடாமல் செஞ்சுக்கிட்டு வர்றோம் அப்படின்னா, அது முறைப்படி நாங்கள் சொல்லி என்ன எப்படி சொல்லி கொடுக்குறோமோ அதே மாதிரி கரெக்டாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா முழங்கால் மூட்டு வலி வந்து ரொம்ப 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 ஈஸியாக சரி பண்ணலாம். அதாவது சொன்னால் நம்ம கிளினிக் பேரை பார்த்தீங்கன்னா ஈஸி ட்ரீட் கிளினிக். அதாவது என்னென்னா முழங்கால் மூட்டுக்காக வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லை. எளிமையாக அந்த தசையின் சுருக்கத்தை சரி செஞ்சு அந்த முழங்காலோட நார்மல் பொசிஷனை வந்து மீட்டு எடுத்து அதுக்கப்புறம் அந்த பயிற்சி செய்யும்போது நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிடும், முழங்கால் மூட்டு வலியே வராது. பொதுவாக முழங்கால் மூட்டு வலி வந்துட்டால் உடனடியாக வந்து நீங்கள் பிசியோதெரபி மருத்துவரை சந்திக்கணும். இன்றைக்கி வந்து பிசியோதெரபியில் வந்து இந்த முழங்கால் மூட்டு வலிக்கு அட்வான்ஸ் சிகிச்சையெல்லாம் இருக்குது. முழங்கால் மூட்டை ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நிலையில் கூட இன்றைக்கி வந்து முழங்கால் மூட்டு வலியை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி முழங்கால் மூட்டு வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே வந்து அதுக்கு சிகிச்சை எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக சரியாகும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.